காய்கறி சாப்பிட ஆசைப்படாத பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி கலர்ஃபுல்லாக பண்ணி கொடுங்க, ஆசைப்பட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ரவை எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு கால் கப் தயிர், ஒரு ஸ்பூன் சீனி, உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்ட பிறகு மெஷரிங் கப்புக்கு கால் கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து ஊற்றிட்டு ரவையை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு ஒரு தட்டை வச்சு மூடி அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மெஷரிங் கப்புக்கு கால் கப் ஃப்ரோசன் ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸ் கேரட்டை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பச்சை கேப்சிகம், ஒரு சின்ன துண்டு சிவப்பு கேப்சிகம் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றுறேன். கொஞ்சம் கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்க்குறேன். கால் ஸ்பூன் சோடா போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்து இதை வந்து நல்லா கட்டியாக மாவாக கரைக்கணும். இது வந்து தோசை மாவு மாதிரி இருக்கக்கூடாது, அதோடி கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். நான் உங்களுக்கு கரைச்சிட்டு காட்டுறேன் எந்த மாதிரி இருக்கணும்னு. மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். இதே மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. மாவு வந்து குழி கரண்டி வச்சு ஒரு 3 கரண்டி ஊற்றுங்க. ஊற்றிட்டு அதை வந்து நல்லா எல்லா இடத்துலையும் விரித்து விட்ருங்க. இது வந்து தோசை மாதிரி மெல்லிசாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தடியாக தான் இருக்கணும். மாவு வந்து ஊற்றி முடித்தோடனே அதை வந்து ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இதை வந்து நம்ம திருப்பி போட போகிறதில்ல. பாதி வெந்து வந்த உடனே அதை வந்து திறந்துட்டு ஒரு ஸ்பூன் வத்தல் பொடியை வந்து எல்லா இடத்தையும் படாத மாதிரி நல்லா தூவி விட்ருங்க. ஒரு ஸ்பூன் பெரி பெரி சீசனிங் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து வத்தல் பொடி வேண்டான்னா நீங்கள் வந்து சாட் மசாலா போடலாம், இல்லைன்னா பெப்பர் பொடி போட்டுக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்றாப்புல போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். நீங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் குடிக்கிங்கன்னா இதில் சீஸ் கூட துருவி கொடுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவைப்படாது, இப்படியே சாப்பிட்றலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.